ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு ஈஸியான ஒரு ஒயர் கூட ரொம்ப சுலபமாக போட்டுடலாம். அந்த கூடை அதனுடைய அளவுகள் பார்க்கலாமா? அளவு எப்படின்னா, இப்போ ஒயிட் கலர் ப்ரௌன் கலர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 6.25 அடியில் 20 ஒயர் எடுத்திருக்கேன், ஃபுல்லாக ஒயிட்டு. அதுக்கப்புறம் ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்து அந்த 20 ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டேன். 2 ரன்னிங் ஒயர் ஒயிட் கலரில் நடுவில் வந்து 2 வரிசை. அதுக்கப்புறம் மேல்புறமும் கீழ்ப்புறமும் 4 4 வரிசை வந்து ப்ரௌன் கலரில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டு முடிச்சு மொத்தம் வந்து 10 வரிசை பாட்டம். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் எடுத்து ஒயிட் கலரில் எடுத்து ஒரு சுற்று போட்டுட்டு 4 சுற்று ப்ரௌன் கலர் ஒயரை போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு சுற்று ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ஈஸி தான். இது வரைக்கும் நார்மல் not முறைப்படி சாதாரண முடிச்சு ஒயர் கூட போடுவோம் இல்லையா, அதுபடி போட்டு முடிச்சிருக்கேன். போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும், அந்த 20 ஒயர் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஒயர்களை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ரெண்டு ரெண்டு ஒயரையாக இணைச்சி இப்போ கிராஸ் not மெத்தடில் ஒரு சுற்று போடணும். ரன்னிங் ஒயர் இல்லாமல் நம்ம கிராஸ் not மெத்தடில் ஒரு சுற்று போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த அருங்கோண கூடைக்கு வந்து போடுவாங்க, hexagon கூடைன்னு சொல்லிட்டு அந்த மெத்தடு தான் இது. அது ஃபுல்லும் அது போடாமல் நார்மல் not போட்டுட்டு இடையில இடையில மட்டும் இந்த அருங்கோணம் டிசைன் வர்ற மாதிரி போட்டிருக்கேன். அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு இந்த கூடை, ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு வருஷம் ஃபுல்லாக இப்போ ரெண்டு ரெண்டு ஒயரையாக இணைச்சாச்சு, இணைக்கிறேன். இதை இணைச்சி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முடித்தாச்சு, ஒரு வருஷம் முடிச்சிட்டோம் இல்லையா. இப்போ என்ன பண்ணணுன்னா, மறுபடியும் அந்த ரன்னிங் ஒயர் வச்சு போட்டிருந்தேன் பாருங்கள், அது அந்த பேக் சைடு வச்சு தான் பின்னிகிட்ருக்கேன், அதே இடத்துல தான் இருக்குது. அந்த ரன்னிங் ஒயரை எடுத்து ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்து மறுபடியும் ஒரு வருஷம் நார்மல் not மெத்தடில் போட போகிறேன். இப்போ கீழே போட்டிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இப்போ தனித்தனி 2 ஒயர் ஒன்றா இணைஞ்சிருக்கு இல்லையா, அதை பிரித்து தனித்தனியாக இது கூட சேர்த்துக்கணும் இந்த ரன்னிங் ஒயர் கூட.
ரெண்டு ஒயரை இணைச்சி இணைச்சி ஒரு கிராஸ் not போட்டோம் இல்லையா, அந்த ரெண்டு ஒயரையும் பிரித்து தனித்தனியாக ஒரு ஒரு நாட்டு, அதே போல் எல்லா ஒயரையும் ஒரு சுற்று ஃபுல்லும் நம்ம வந்து இந்த ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு முடிச்சிடணும். அப்படி முடிக்கும்போது அப்படி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு ஹோல் வரும். அது ரவுண்டு கிடையாது, பார்க்க போனால் நல்லா நம்ம கவனித்து பார்த்தோன்னா அது வந்து 6 கார்னர் இருக்கிற ஒரு சின்ன வடிவம் அது. அதனால தான் அது வந்து அருங்கோண கூடைன்னு இதுக்கு பேர் வச்சுருக்காங்க இந்த டிசைனுக்கு. அப்படி ஒரு டிசைன் வரும். அதான் ஒரு கிராஸ் நாட்டு ரெண்டு பக்கமும் நார்மல் not போட்டு வரும்போது இந்த டிசைன் உருவாகுது. நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, இது ஒன்றும் புதுசு இல்லை. கூடை முழுவதுமே இந்த டிசைன் போட்டு நிறைய சிஸ்டர்ஸ் போட்டிருக்காங்க. பட் அது நிறைய கொஞ்சம் இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், நார்மல் நாட்டும் இதுவும் கலந்து போட்டால். அதனால் கூட கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கு பார்த்தீங்களா. இந்த ஹோல் வந்து 6 கார்னரோடு இருக்கும் அழகாக சின்னதாக. ஆனால் நார்மல் not வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும் இல்லையா, அது இடையில அது நார்மல் not நிறைய 4 வருஷம் போடுறதுனால இந்த கூடை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படியே ஒரு வருஷம் போட்டு முடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணணும், நம்ம 4 வருஷம் ப்ரௌனு, 4 வரிசை வந்து ப்ரௌன் போட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு இந்த அருங்கோண டிசைன் வர்ற மாதிரி போடணும். இதை முடிச்சிட்டோமா பார்த்திங்களா, ஒரு அந்த முழுமையான ஒரு டிசைன் கிடச்சிருச்சு நமக்கு. நெக்ஸ்ட்டு நார்மல் not போட போகிறேன். 4 வரிசை போட்டாச்சு. ஓரளவு இப்படி போட்டு கூடையை முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு ஈஸியாக புரியுங்கிறனால உடனே அதை ஃபினிஷ் பண்ணினதுக்கப்புறம் காட்டுறேன். 4 வருஷம் ப்ரௌன் கலர், ஒரு hexagon design, 4 வருஷம் ப்ரௌன் சுற்று ஒயராக இப்படி போட்டு போட்டு 4 சுற்று ஃபினிஷ் பண்ணி மேலே கடைசியாக ஒரு ஒயிட் கலரில் ஒரு சுற்று போட்டு முடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கூடை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்கு நன்றி friends. Thank you. Have a nice day friends.